படிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான எமர்சன் அவர்களுடைய ஒரு சொற்றொடர் ஒன்று உண்டு. ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குவதன் மூலமோ, அழகான ஒரு சிறிய தோட்டத்தை பராமரிப்பதன் மூலமோ, சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய வகுப்பினருக்கு இலவசமாக கல்வி கற்பிப்பதன் மூலமோ நீங்கள் இந்த உலகத்தை முன்பு இருந்ததை விட மென்மேலும் அழகானதாக ஆக்கிவிடுகிறீர்கள். And how beautifully Kauvery Hospital has made this particular place today as the most beautiful place in Chennai by inaugurating a wonderful Ma Kaveri Center, especially for fertility, which is not actually connected only with female, but also connected with male. Thank you, Doctor Gopinath, for such a enlightening introduction about this center. And before going to his remarks, I'd like to congratulate this Kauvery Hospitals. As has been rightly pointed out by Doctor C K, you're very young still, but the steps are not baby steps, I think. You have taken up a giant leap, I believe, constructing so many other departments, not merely the cardiologist and the other sections. I believe, how many floors, doctor? twelve floors. And this, uh, another news to be congratulated is in Trichy, a full-fledged caring center for both the mother and the babies. And almost every day, twenty babies are there being taken care of. ஒரு மருத்துவமனை தன்னை விரிவுபடுத்திக் கொள்வதிலும் பல்வேறு தளங்களில் ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்வதும் இயல்பான ஒன்றுதான். எந்த மருத்துவமனையும் புதிதாக தொடங்கப்படும் பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவ்வாறே மேற்கொள்வது சகஜம், வழமையான ஒன்றுதான். ஆனால் மிக குறிப்பாக இந்த மா காவேரி என்கின்ற குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை தருகின்ற அந்த சிகிச்சையை அது மேற்கொள்ளும் பொழுது அந்த தொடக்க விழாவிற்கு என்னை அழைத்தது என்பது எனக்கு கூடுதல் மகிழ்வு.
Kauvery Group of Hospitals is spread all over Tamil Nadu and also in Bangalore. So they have just started a concept called Ma Kaveri, where exclusively for women and children.
In that exclusive women and children, this is the first I V F center is being inaugurated. So today we had the formal inauguration ceremony where uh, Missus Thamizhachi Thangapandian, South Madras M P, came. She went to the floor, she cut the ribbon, then inaugurated the center, had an inspection about the center, then came down, and then we had a inaugural, formal inaugural ceremony. There the chairman spoke, and then I just gave an update about the fertility management, and then Doctor Ramya mentioned about what the facilities we had, and then the program concluded. இப்போ இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மைன்றதுக்கு வைத்தியம் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது இப்போ நம்ம மெட்ராஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மொத்தம் அறுபத்தஞ்சு யூனிட்டுக்கு மேலே இருக்குது. இதில் இங்கே எக்ஸ்க்ளூசிவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேஷண்ட் வந்த உடனே முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு கலந்தாய்வு செய்து அவங்களுக்கு என்ன தேவை, எது மாதிரி ட்ரீட்மெண்ட் தேவைன்றது கண்டுபிடிச்சு அதுக்கு அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுக்கு வேண்டிய கரெக்டாக என்ன தேவையோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுக்கலாம். இப்போ வந்து நார்மலாக நான் சொன்ன மாதிரி ஒரு ஓவுலேஷனுக்கு ஒரு மருந்து மட்டும் கொடுக்கலாம். மருந்து கொடுத்து அவங்கள சேர்ந்துருக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த ஐயுஐ மெத்தட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஐவிஎஃப் பண்ணலாம். இந்த எம்ப்ரியோலேருந்து பயாப்சி பண்ணி செலக்ட் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணலாம். எல்லா ஸ்பெக்ட்ரம் ட்ரீட்மெண்ட்டும் இந்த ஹாஸ்பிட்டலில் அவைலபிள் இருக்குது. அது வந்து ஒரு யூனிக் ஃபீச்சர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே வந்து வெல் ட்ரெயின்டு பீப்புள், எல்லாமே qualified certified people to do this work are doing the work. இவங்க எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கேருந்து பார்க்குறவங்க, இந்த ஹாஸ்பிட்டல் கூடவே அட்டாச் ஆனவங்க. அதனால இது வந்து ஒரு தனித்துவம் முடிஞ்சது. First of its kind in Kauvery Hospital குரூப்லேயே இதுதான் முதல் I V F center. So Ramya must be very proud to be associated with that.
இப்போ வந்து ஃபீஸ் வந்து அதிகமாக நிறைய வாங்குறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் எப்படி இப்போ இல்லாதப்பட்டவங்க வந்து வர மாதிரி?
இப்போ கருத்தரிக்கிறதுக்கு நிலையம்னு வச்சிங்கன்னா அதுக்கு கரெக்டாக ஒரு கோடி வருது. அந்த ஒரு கோடிக்கு இருக்கிறதுக்கு மொத்தம் முதல்ல இனிஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட் வந்து குறைஞ்சது ஒரு கோடி வருது. பட் அது மாதிரி நீங்கள் செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா அதோட இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பார்த்தாலே கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். அதனால இனிஷியலாக இங்கே என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரெக்டாக காஸ்ட்டு போட்டு அந்த காஸ்ட்லேருந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு மற்ற சென்டர்லாம் மாதிரி என்ன எது பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹை பெனிஃபிஷியலாக இருக்குமோ அந்த மாதிரி காஸ்ட்டு, ஆக்சுவல் காஸ்ட்டு அதெல்லாம் ஒர்க்கிங்லாம் இன்னும் பண்ணலை.
பட் அது பண்ணுறச்சே எப்போவுமே கண்டிப்பாக காம்படிட்டிவாக இருக்கும். மற்ற சென்டர் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு எல்லாம் ஹெல்ப் பண்ணுற ஹெல்ப் வந்து பண்ணுற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு இங்கே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார், காவேரி ஹாஸ்பிட்டலில் இங்கே ஒன்றே தான் ஃபெசிலிட்டி இருக்கா, இல்லை வேறு நிறைய இருக்கு?
எல்லா ஹாஸ்பிட்டலையும் வருது. இப்போ சென்னை கோடம்பாக்கம்ல இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் அது இனாகிரேட் ஆக போகுது. வட வடபழனி காவேரியில். திருச்சியில் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல திருச்சியில் இனாகிரேட் ஆக போகுது. ஓசூரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் நான் I will be a group director, direct them in the right way, in the right direction.
சரி சார், இந்த லொக்கேஷன் அட்ரஸ் ஒன்று.
இது வந்து
Radial radial road.
Pallikaranai radial road, Kauvery hospital.